வண்ண நிறமுள்ள காட்டுல இருந்தாங்க நாலு நல்ல நண்பர்கள். எலா யானை, கிகி ஒட்டகம், சுசு ஒட்டகச்சிவிங்கி, மிமி குரங்கு. அவங்க தினமும் சேர்ந்து விளையாடுவாங்க, பாடுவாங்க, சிரிச்சு மகிழ்ச்சியா வாழுவாங்க. ஆனா ஒரு மூலையில லியோ புலி சம்மா பார்த்துக்கிட்டே இருந்தான். அவனும் ஆடணும் போல இருந்துச்சு. ஆனா அவனுக்கு தயக்கம். ஒரு நாள் யாரு பெரிய மாம்பழம் எடுத்தான்னு சின்ன சண்டை வந்துச்சு. நீ பேசாது, நான் தனியா போறேன்னு எல்லாம் சொல்லி எல்லாரும் விலகிட்டாங்க. காடு சத்தமில்லாம ஆயிடுச்சு. எல்லாரும் தனித்தனி பக்கம் போயிட்டாங்க. அப்போ புலி லியோ வந்தான். மெதுவா நடந்து வந்தான். நண்பர்களா இருக்கணும், சண்டை வேண்டாம்னு சொல்லி மாம்பழம் கொடுத்தான். அவங்க எல்லாரும் சிரிச்சாங்க, தலையில கை தட்டினாங்க, மீண்டும் சேர்ந்து ஆடினாங்க. லியோ புலியும் இப்போ அவர்களோட ஒரு புது நண்பன். நண்பர்கள் என்றால் ஒற்றுமை, சண்டை பண்ணாம சேர்ந்து இருக்கணும், அப்பதான் சந்தோஷம். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.